அன்போடு அழைத்தால் அணைக்கவே வருவாள் அன்னையே மதுரகாளி. அகிலத்தை ஆள்பவள் அகத்துள்ளே அடங்கியே அற்புதம் நிகழ்த்துவாளே... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. அன்போடு அழைத்தால் அணைக்கவே வருவாள் அன்னையே மதுரகாளி. அகிலத்தை ஆள்பவள் அகத்துள்ளே அடங்கியே அற்புதம் நிகழ்த்துவாளே... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. பார் போற்றும் பராசக்தி பார்வையால் பலம் தந்தே பக்தர்களுக்கு அருளுவாளே. பண்டிதன் பாமரன் பாரபட்சமே பாராது பண்புடையோர் கருளுவாளே... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. பார் போற்றும் பராசக்தி பார்வையால் பலம் தந்தே பக்தர்களுக்கு அருளுவாளே. பண்டிதன் பாமரன் பாரபட்சமே பாராது பண்புடையோர் கருளுவாளே... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. இகலோகம் பரலோகம் அனைத்துலகம் நிறைந்தவள் இன்னலை தீர்த்து வைப்பாள். ஈடில்லா கருணையால் இருமாப்பு கொண்டவரையும் பிடிவிட்டு பிடித்து வைப்பாள்... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. இகலோகம் பரலோகம் அனைத்துலகம் நிறைந்தவள் இன்னலை தீர்த்து வைப்பாள். ஈடில்லா கருணையால் இருமாப்பு கொண்டவரையும் பிடிவிட்டு பிடித்து வைப்பாள்... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. உற்சவங்கள் பண்டிகைகள் என்றேதான் ஒவ்வொரு நாளுமே மகிழ்ந்திடுவாள். ஒருவருக்கொருவர் என ஒற்றுமையாய் இருந்தாலே உகந்தேதான் காத்தருள்வாள்... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. உற்சவங்கள் பண்டிகைகள் என்றேதான் ஒவ்வொரு நாளுமே மகிழ்ந்திடுவாள். ஒருவருக்கொருவர் என ஒற்றுமையாய் இருந்தாலே உகந்தேதான் காத்தருள்வாள்... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. பேதமையும் வேற்றுமையும் கொண்டு நாம் பிரிந்திட்டால் பாரமென உணர்த்திடுவாள். பேதமை நீங்கிடவும் வேற்றுமை மாறிடவும் அன்பையே ஊறச் செய்வாள்... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. பேதமையும் வேற்றுமையும் கொண்டு நாம் பிரிந்திட்டால் பாரமென உணர்த்திடுவாள். பேதமை நீங்கிடவும் வேற்றுமை மாறிடவும் அன்பையே ஊறச் செய்வாள்... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. எந்தெந்த இடமோ என்னென்ன குணமோ முறைப்படுத்த துடித்திடுவாள். எல்லோர்க்கும் எல்லாமும் நல்லதாய் கிடைத்திடவே எல்லோர்க்கும் துணை இருப்பாள்... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. எந்தெந்த இடமோ என்னென்ன குணமோ முறைப்படுத்த துடித்திடுவாள். எல்லோர்க்கும் எல்லாமும் நல்லதாய் கிடைத்திடவே எல்லோர்க்கும் துணை இருப்பாள்... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி. அன்போடு அழைத்தால் அணைக்கவே வருவாள் அன்னையே மதுரகாளி.
அகிலத்தை ஆள்பவள் அகத்துள்ளே அடங்கியே அற்புதம் நிகழ்த்துவாளே... என்றென்றும் அற்புதம் நிகழ்த்துவாளே... நம் சிறுவாச்சூர் மதுரகாளி.